இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட இடத்தை கண்டுபிடியுங்கள். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: இது ஒரு தேசிய தினம். சரியான சொல் குடியரசு தினம். குறிப்பு: இது ஒரு பால் வகை. சரியான சொல் ஒன்றன் பால். குறிப்பு: இது ஒரு பட்டப்படிப்பு வகை. சரியான சொல் இளங்கலை பட்டம். குறிப்பு: இது ஒரு காப்பியம். சரியான சொல் குண்டலகேசி. குறிப்பு: இது ஒரு விளையாட்டு. சரியான சொல் பல்லாங்குழி. குறிப்பு: இது ஒரு நாடு. சரியான சொல் பாகிஸ்தான். குறிப்பு: இது ஒரு ஆயக்கலை. சரியான சொல் வாள் எறிதல். குறிப்பு: இது ஒரு நவரத்தினம். சரியான சொல் மரகதம். குறிப்பு: இது ஒரு இயற்கை நிகழ்வு. சரியான சொல் வானவில். குறிப்பு: இது ஒரு மலை.
சரியான சொல் அகத்தியமலை. குறிப்பு: இது ஒரு ஆயுதம். சரியான சொல் குத்துவாள். குறிப்பு: இது ஒரு இடம். சரியான சொல் பூங்கா. குறிப்பு: இது ஒரு பாடப்பிரிவு. சரியான சொல் பொறியியல். குறிப்பு: இது ஒரு பறவை. சரியான சொல் வானம்பாடி. குறிப்பு: இது ஒரு இலை. சரியான சொல் நொச்சி இலை. குறிப்பு: இது ஒரு பழம். சரியான சொல் திராட்சை. குறிப்பு: இது ஒரு தொழிலாளர். சரியான சொல் மருத்துவர். குறிப்பு: இது ஒரு இசைக்கருவி வகை. சரியான சொல் தோல் கருவி. குறிப்பு: இது ஒரு இனிப்பு. சரியான சொல் பால்கோவா. குறிப்பு: இது ஒரு திருக்குறளின் வேறு பெயர். சரியான சொல் உத்தரவேதம். குறிப்பு: இது ஒரு மலர்.
சரியான சொல் மல்லிகை. குறிப்பு, இது ஒரு உணர்ச்சி. சரியான சொல் கோபம். குறிப்பு, இது ஒரு பாடம். சரியான சொல் அறிவியல். குறிப்பு, இது ஒரு வடிவம். சரியான சொல் முக்கோணம். குறிப்பு, இது ஒரு விலங்கு. சரியான சொல் சிங்கம். குறிப்பு, இது ஒரு உடல் உறுப்பு. சரியான சொல் கழுத்து. குறிப்பு, இது ஒரு நோய். சரியான சொல் காய்ச்சல். குறிப்பு, இது ஒரு தின்பண்டம். சரியான சொல் முறுக்கு. குறிப்பு, இது ஒரு தமிழ் மாதம். சரியான சொல் மார்கழி. குறிப்பு, இவர் ஒரு நடிகை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.